இன்றைக்கான டிவோஷன் டாபிக் சர்வ வல்லவரின் கரங்களில் நாம். வசனம் ரெண்டு கொரிந்தியர் மூணு அஞ்சு. எங்களுடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது அப்படின்னு இந்த வசனத்துல நம்ம பார்க்கிறோம். நம்ம தேவன் வந்து மகத்துவமும் மகிமையும் உள்ளவர். வானத்தையும் பூமியையும் அண்ட சராசங்களையும் படைத்த சர்வ வல்லவர், சர்வ சிருஷ்டிகர், ஆலோசனையில பெரியவர். அவருடைய ஆலோசனைகள் ஆச்சரியமும் செயலில் மகத்துவமும் ஆனவர். அவர் பராக்கிரமம் உள்ளவர், சர்வ வல்லவர், சர்வ ஞானம் உள்ளவர். இப்படி பல நாமங்கள் ஆண்டவருக்கு இருக்கு. எனினும் அவர் பூமியில் அற்பமான, நீசனான, அழிவுக்கு ஏதுவான மனுஷனை தம்முடைய தீர்மானத்தின்படி அவருடைய சேவைக்கென்று தெரிந்து கொண்டு தமக்கு சித்தமானவைகளை அது மூலமா நடப்பிக்கிறார். தேவனுடைய தெரிந்து கொள்ளுதலை குறித்து இன்றைய வேத பகுதியில நம்ம வாசிக்கிறோம். கர்த்தருடைய ஊழியத்துல மிகவும் அதிகமா உபயோகிக்கப்படுத்தப்பட்ட தேவ மனுஷங்க பலரும் உலக பிரகாரமான ஐஸ்வர்யவான்கள் இல்ல, ஞானிகளும் இல்ல, கனவான்களுமா இல்ல, அவங்களுக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸ் இல்ல. அவர் தெரிந்து கொண்ட எல்லாருமே பலவீனரும் இல்லாதவர்களும் அற்பமா எண்ணப்பட்டவர்களுமாகவே இருந்திருக்காங்க. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள், பிரான்ஸ் தேசத்துல ஆவிக்குரிய ராட்சசர் அப்படின்னு சீர்திருத்தவாதி என்றும் அழைக்கப்பட்ட கால்வின் என்பவர் கூடை முடைதலும் மரத்தொட்டிகள் செய்தலுமாகிய எளிய தொழிலை செய்து வந்த ஒரு ஏழை மனிதன். அவனை கொண்டு பிரான்ஸ் தேசத்தையே அசைச்சாரு. ரெண்டாவது ஒரு எக்ஸாம்பிள், ஜெர்மனி தேசத்துல பெரிய கல்விமானும் கிறிஸ்தவ சபையின் சீர்திருத்த வாதியாய் திகழ்ந்த வாட்டிகன் நகர அசைத்தவருமான மார்ட்டின் லூத்தர் ஏழை சுரங்க தொழிலாளி. அவர் அந்த குடும்பத்தை சேர்ந்தவர். மூன்றாவது, ஆயிரக்கணக்கான பிரபுக்களும் மற்றும் எளிய ஜனங்களும் ரட்சிக்கப்படுவதற்கு காரணமாயிருந்த புகழ்பெற்ற சுவிசேஷகர் ஒயிட்ஃபீல்ட் அப்படிங்கிறவரு ஒரு சாராய கடையில வேலை செஞ்சவர். இவங்களை கொண்டு பெரிய பெரிய ஆஹ் அற்புதங்களை, பெரிய பெரிய சுவிசேஷ ஊழியங்களை நம்ம ஆண்டவர் செஞ்சிருக்காரு. வேதாகமத்திலும் தேவனால் அதிகமா உபயோகிக்கப்படுத்தப்பட்ட தேவ மனுஷங்க பெரிய ஞானவான்கள் இல்ல, பெரிய கல்வி அறிவு இருக்கவங்க இல்ல, எல்லாருமே பலவீனரும் ஏழைகளும் ஆஹ் எஜுகேஷனே தெரியாதவங்களுமான பேதைகளும் தான் இருந்திருக்காங்க. திக்குவாயும் மந்தனாவும் உள்ளவன் அப்படின்னு தன்னை குறித்து கூறிய மோசேய தேவன் ஆறு லட்சத்திற்கும் அதிகமான இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தலைவனாகவும் மீட்பனாகவும் ஏற்படுத்தினார். நான் பேச அறியாத சிறு பிள்ளையா இருக்கிறேன் அப்படின்னு எரேமியா தேவனை பார்த்து சொல்றாரு. ஆனா அதே எரேமியாவை ஒரு பெரிய தீர்க்கதரிசிகள்ல ஒருவனாக மாற்றுறாரு நம்ம ஆண்டவர். கர்த்தராகிய இயேசுவின் சீஷர்கள்ல முக்கியமானவர்களாக இருந்த பேதுரு, யாக்கோபு, யோவான் இவங்க மூன்று பேரும் படிப்பறிவு இல்லாதவங்க, பேதமை உள்ளவங்களா இருந்தாங்க.
அன்பானவர்களே, தேவன் நம்மையும் எதற்கென்று தெரிந்தெடுத்தாரோ அந்த அழைப்புல நம்ம உண்மையா இருந்தா தேவன் நம்மளையும் உயர்த்த வல்லவர். நான் பலவீனன் என்று ஒதுங்காமல், நான் பலவீனனாய் இருந்தாலும் நம்மை அழைத்தவர் பலமுள்ளவர், வல்லவர், உண்மையுள்ளவர். எங்களால் ஏதாகிலும் ஆகும் என்பது போல ஒன்றை யோசிக்கிறதற்கு நாங்கள் எங்களால் தகுதியானவர்கள் அல்ல. எங்களுடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது அப்படின்னு பவுல் நம்ம படிச்ச இந்த வசனத்துல சொல்றாரு. நம்முடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது, நம்மளால உண்டானது அல்ல. பலவீனர், எளியவர், யாதொரு தகுதியும் இல்லாத நம்மளை கொண்டு பெரிய காரியங்களை செய்து முடிக்க அவர் சர்வ வல்லவர். தேவனே எங்களோடு இருந்து மகிமைப்படும். ஆமேன்.